சுமார் முந்நூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி திருச்செந்தூர் முருகர் சிலையை டச்சுக்காரர்கள் வந்து திருடிக்கிட்டு போயிருக்காங்க. அப்படி திருடிட்டு போன முருகர் சிலை வந்து எப்படி திருச்செந்தூர் கோயிலுக்கு மறுபடியும் வந்துச்சு, அப்படி திருடிட்டு போனவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த கதையை முழுசா கேளுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒம்போதாவது வருஷம் பிப்ரவரி மாதம் டச்சுக்காரர்களுக்கும் போர்ச்சுகீசியர்களுக்கும் திருச்செந்தூர் கடற்கரையில் பெரிய யுத்தமே நடந்துச்சு. அந்த யுத்தத்தில் டச்சுக்காரர்கள் போர்ச்சுகீசியர்களை வென்று பிப்ரவரி இருபது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொம்போதாவது வருஷம் வந்து அவங்களோட பாசறையை திருச்செந்தூரில் வந்து அமைச்சாங்க. இப்படியே கொஞ்சம் காலம் போச்சு. அவங்க வந்து அங்கே இருக்கிறதால எல்லா பக்தர்களுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உள்ளே போய் சாமி கும்பிட முடியாமல் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. யாருக்குமே கோயிலுக்குள்ளே வந்து அனுமதி கிடைக்கல. மக்கள் உள்ளே அனுமதிக்கப்படாததால் கோயிலுக்குள்ளே எந்த ஒரு பூஜையும் நடக்கலை, எந்த விதமான நெய்வேத்தியம் படைக்கப்படல. அது வந்து மக்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ வந்து திருச்செந்தூர் வந்து திருமலை நாயக்கரோட ஆட்சிக்கு உள்பட்ட பகுதியாக இருந்துச்சு. அதனால மக்கள் எல்லாமே அவர்கிட்ட போய் முறையிட்டாங்க. திருமலை நாயக்கரும் வந்து டச்சுக்காரர்கள்கிட்ட நீங்கள் உடனே வந்து திருச்செந்தூர் கோயிலில் உள்ள உங்களோட பாசறையை வந்து காலி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் வந்து அவங்க அதை வந்து ஏற்றுக்கலை. திருச்செந்தூர் கோயிலை வந்து காலி செய்ய முடியாது அப்படின்னு வந்து மறுப்பு தெரிவித்ததால் அந்த ஊர் மக்கள் எல்லாமே பயங்கரமாக கோபம் அடைஞ்சிட்டாங்க. அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாமே சிறு படையை திரட்டி திருமலை நாயக்கரோட படையோடு சேர்ந்து டச்சுக்காரர்களோட வந்து போர் புரிஞ்சாங்க. இந்த போரில் நிறைய டச்சுக்காரர்கள் இறந்தும் போனாங்க. இதனால மார்ச் ஒன்று ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொம்போதாவது வருஷம் டச்சுக்காரர்களோட கவர்னர் வந்து திருமலை நாயக்கர்கிட்ட இறந்து போனவங்களுக்காக நஷ்ட ஈடு கேட்டார். அதுக்கு எதுவும் சரியான பதில் வராததால திருச்செந்தூர் முருகன் சிலையை இங்கேருந்து எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. கோயிலில் உள்ள சண்முகர் சிலை, நடராஜர் சிலை, இந்த ரெண்டு ஐம்பொன் சிலையும் தங்க சிலை அப்படின்னு நினச்சவங்க இதை நம்ம நாட்டுக்கு வந்து கடத்திட்டு போயிடணும்னு முடிவு பண்ணி கப்பலில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கப்பலில் போகும்போதே அந்த சிலைகளை வந்து உருக்கவும் வந்து முயற்சி பண்ணாங்க. நம்ம சண்முகர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? கடலில் வந்து அந்த டைம் கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தாலும் திடீர்னு எங்கே வந்து பெரிய மழை மேகமும் புயலும் வந்துச்சு. இதை வந்து அவங்க எதிர்பார்க்கல. அதோட கப்பல் வந்து பயங்கரமாக ஆட ஆரம்பிக்கவும் இது வந்து முருகரோட கோவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டவங்க இனிமேல் இந்த சிலையை நம்மளோட படகுல வச்சுருந்தோம்னா நம்ம எல்லார் உயிருக்கும் ஆபத்து அப்படின்னு நினச்சி இந்த சிலைகளை வந்து கடல்லையே தூக்கி போட்டுடலான்னு முடிவு பண்ணாங்க. அதோட முருகர் சிலையும் நடராஜர் சிலையுமே கடலில் வந்து தூக்கி வீசிட்டாங்க. இப்போ ஏதோ அதிசயம் நடந்த மாதிரி அந்த புயல் மழை எல்லாமே வந்து நின்றுடுச்சு. அவங்களும் வந்து அவங்களோட நாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. சிலைகள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டு கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறமா திருமலை நாயக்கரோட பிரதிநிதியான வடமலையப்பர் அவரோட கனவுல வந்து நம்ம முருகர் வந்து காட்சி அளிச்சாரு.
வடமலையப்பர் கனவில் தோன்றிய முருகன் தான் சிலை வந்து கடலில் இருப்பதாகவும் அந்த இடத்துல ஒரு எலுமிச்சம்பழம் மிதக்கும், அதை சுற்றி கருடன் வந்து வட்டமிடுது அப்படின்னு சொல்லிட்டும் அவர் கனவுல தோன்றி சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. இப்போ வடமலையப்பர் ஊர் மக்கள் கொஞ்சம் பேரை கூட்டிகிட்டு ஒரு படகுல ஏறி கடலில் வந்து தேட ஆரம்பித்தார். ரொம்ப நேரம் தேடினாங்க. அப்படி தேடி போயிட்டு இருக்கும்போது கடவுள் சொன்ன மாதிரி அங்கே ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்துட்டு இருந்ததையும் ஒரு கருடன் வந்து வட்டமிட்டுட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு அவர் ரொம்பவே சந்தோஷமாயிட்டார். இந்த இடத்துல குதிச்சு தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணையிட்டார். அதன்படி மக்கள் வந்து அந்த இடத்துல குதிச்சு பார்க்கவும் சுவாமி சிலைகளை வந்து கண்டுபிடிச்சு படகுல ஏற்றுனாங்க. ரொம்ப காலம் வந்து உப்பு தண்ணியில் இருந்ததால் சண்முக சிலை முகத்தில் வந்து அங்கங்கே கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருந்துச்சு. இப்போவும் வந்து நீங்கள் சண்முகர் சிலையை வந்து உத்து பார்க்கும்போது இதை நம்மளால் பார்க்க முடியும். அடுத்ததாக கிபி அறுநூற்றி ஐம்பத்தி மூணாவது வருஷம் சண்முகர் சிலையும் நடராஜர் சிலையும் எடுத்துகிட்டு வந்து மூலஸ்தானத்தில் வச்சு குடமுழுக்கு நடைபெற்றது. எல்லாருமே வந்து சண்முகரோட திருவிளையாடலை வந்து பாராட்டி வழிபட்டாங்க. முந்நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இல்லைங்க, இப்போவும் திருச்செந்தூர் அப்படின்னாலே ஏதாவது ஒரு அதிசயம் அங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோரி ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸை பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு சூப்பரான ஸ்டோரியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.